BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் தாரை இளமதி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு ஹாட் டாபிக் என்னன்னு தெரியும். இந்த விஷயத்தை தவறிட்டு வேற நியூஸ் போட்டுட்டாலும் பாலிடிக்ஸை விட இந்த பாலிடிக்ஸ் பெருசா இருக்கு. நம்ம யூடியூபர் savukku shankar கைது, இதனை தொடர்ந்து இப்போ ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸையும் கைது செஞ்சிருக்காங்க. இதோட பின்னணி என்ன, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது savukku shankar கைதுங்கிறத வந்து இன்னைக்கு வந்து எல்லா தரங்கள்லேயும் வந்து ரொம்ப சூடாக விவாதிச்சுட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஏற்கனவே நம்ம savukku shankar கைது பற்றி நம்ம போட்ட வீடியோவுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான கருத்துக்கள் தான் வந்துகிட்ருக்கு. யாருமே savukku shankar வந்து கைது செய்தது வந்து தவறு அப்படின்னு நம்ம சொல்லலை. கருத்து சுதந்திரத்திற்கு வந்து பார்வையாளர்கள் அல்லது வாசகர்கள் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லையை மீறும் போது வந்து அது ஒரு ஆபாசமாகவும் அடுத்தவர்களுடைய சுதந்திரத்தில் தலையிடுற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஸோ savukku shankarஐ பற்றி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே அவருடைய பின்னணி, அவருக்கான அந்த ஆணவம் எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டோம். இப்போ அதுக்கடுத்து அவருடைய அந்த பேட்டியை ஒளிப்பதிவு செய்து வெளியிட்டவர் வந்து redpix felix Gerald.
Felix Gerald.
அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து அவர் வந்து ஒரு ஊடகத்தில் ஊடகவியலாளராக வந்து அவர் வந்து பணியை தொடங்கி வந்து அதுவும் பிரபலமான நிறுவனங்களில் அவர் பணிபுரிந்திருக்காரு. இடையில ஒரு நீண்ட ஒரு இடைவெளி வந்ததுக்கு பின்னால் அவர் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து நிர்வாக பொறுப்புக்கு போய் அங்கே வந்து செய்தி ஒளிபரப்புக்கான கருவிகள்லாம் வாங்கும்போது வந்து நிர்வாகத்துக்கு வந்து நட்டம் ஏற்படுத்தி விட்டதாகவும் அவருக்கு ஒரு குற்றச்சாட்டு உண்டு.
அப்படியா?
ஆமாம், அப்படிப்பட்ட நம்ம வந்து ஃபெலிக்ஸ் வந்து ஒரு செய்தியாளராக எல்லாரும் பார்த்துட்டு இருந்த நேரத்தில் அவருக்கு இன்னொரு பக்கம் இருக்குது.
ம்.
அதாவது பணம் தேவை அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய அந்த ஊடக தர்மத்தை கூட அவர் வந்து பதம் பார்ப்பார் அப்படிங்கிறதுக்கான அந்த காரணங்கள்லாம் இருக்குது. நம்ம அதுக்கு அடுத்து அவர் அந்த நீண்ட இடைவெளிக்கு பின்னால்,
அவர் ஒரு ஜென்யூனான ஜேர்னலிஸ்டாக தானே இருந்தார்.
அதாவது வெளிப்பார்வைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒவ்வொரு விதமான பிம்பம் விழும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து அவரோட பழகன பழைய நண்பர்களை, ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நண்பர்களை நீங்கள் அவங்களோட பேசுனீங்கன்னா தான் அவருடைய அந்த உண்மையான சுயரூபம் தெரியும். நம்ம அது வந்து ரொம்ப இன்னைக்கு நம்ம விலாவாரியாக நம்ம பேச வேணாம்.
அது தேவையில்லை. ஆ
ஆனால் இன்னைக்கு அவரை பற்றி அவருக்கு அவரோட பயணித்தவர்கள், சக காலத்தில் பணிபுரிந்த ஊடக நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபெலிக்ஸுக்கு வந்து ஊடகத்திற்கு என்ன எல்லை இருக்குது அப்படிங்கிறது நன்றாகவே தெரியும். அதே மாதிரி சட்டம், காவல்துறை சார்ந்தவர்கள் அவங்க வந்து ஒரு செய்தியை ஒரு தகவலை எப்படி அணுகுவாங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி நீதிமன்றம் வந்து ஒரு தகவலை ஒரு செய்தியை எந்த மாதிரி பார்க்கும் அப்படிங்கிறத பற்றி ஃபெலிக்ஸுக்கு வந்து யாரும் சொல்ல தேவை வேண்டியதில்லை. அவருக்கு அந்த அனுபவம் இருக்குது. என்ன காரணம்னா, நீங்கள் நம்ம சென்னை உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றமாக இருந்தாலும் சரி, நிறைய வழக்குகளில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஊடகமே வந்து ஒரு ட்ரையல் நடத்துது, அதாவது வழக்கு விசாரணை நடத்துது. ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த நிகழ்வு சம்மந்தப்பட்ட செய்திகளை தகவல்களை சொல்லலாம். ஆனால் சரியா தவறா அப்படிங்கிறத இவங்களே ஒரு விவாதம் நடத்தி அந்த விவாதத்துக்கான தீர்ப்பு சொல்கிற அளவுக்கு வந்துடுறாங்க. அது வந்து நீதித்துறையில் தலையிடுற மாதிரி இருக்குது. ஆனால் நீதித்துறை வந்து ஒரு வழக்கு விசாரணையை முடித்து, ஏன்னா அவங்க எல்லா தரப்புகளையும் விசாரித்து அதுக்கான ஆதாரப்பூர்வமான ஆவணங்களுடைய அடிப்படையில் தான் நீதி வழங்கப்படுகிறது. நிறைய நேரங்களில் நீதி நீதிமன்றங்கள் வந்து இந்த மாதிரி கருத்தை சொல்லியிருக்கு. வழக்கு விசாரணையை ஊடகங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அந்த செய்தியினுடைய ஊடக அறத்திற்கு உட்பட்டு எவ்வளோ சொல்லணுமோ அவ்வளோதான் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க.
என்ன நடந்ததோ அந்த செய்தியை சொல்லுங்க, விசாரணைக்கு தேவைப்பட்டதை நீங்க சொல்லுங்க.
ஆமாம்
ஆனா நீங்களே வந்து ஒரு விசாரணை நடத்தி தீர்ப்பு வழங்குற அளவுக்கு போயிடாதீங்க.
ஆமாம் ஆமாம், அதான் நீதிமன்றத்தினுடைய பணியை வந்து ஊடகங்கள் எடுத்துக்குது அப்படின்னு நிறைய முறை வந்து ஊடக ஊடகங்களுக்கு வந்து உச்ச நீதிமன்றமும் சுட்டி காட்டியிருக்கு, உயர் நீதிமன்றமும் சுட்டி காட்டியிருக்கு. இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நமக்கு கண்ணு முன்னால் இருக்கும்போது ஃபெலிக்ஸ் வந்து என்ன பண்ணார்னா, அவருடைய பேட்டியை இதை எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அவருடைய பேட்டி வந்து savukku shankar அவர் ஒரு டார்கெட் பண்ணி தான் பேசுகிறாரு, உள்நோக்கம் இருக்கிறது அவருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும்ங்கிறது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. காவல்துறையை பற்றி ஒரு அடிஷ்னல் டிஜிபியை பற்றி அவர் வந்து பேசுகிற வார்த்தை ஒரே ஒரு முறை பேசலை. அதே மாதிரி பெண் காவலர்கள் வந்து பதவி பெறுவதற்கு, பணியிட மாற்றம் பெறுவதற்கு அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள் அப்படிங்கிற அந்த விவாதத்தையும் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இதனுடைய உள்நோக்கம் வந்து savukku shankar அந்த அதிகாரியை டேமேஜ் பண்ணோம் அப்படின்னு அவருக்கு நோக்கம் இருக்குது. இதை வந்து தவிர்த்திருக்கணும் அல்லது எடிட் பண்ணியிருக்கணும் ஃபெலிக்ஸ் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் தான் அதுக்கான ஒரு பேட்டி நேர்காணல் முடிந்து வெளிவருதுன்னா அதுக்கு ஒட்டுமொத்த பொறுப்பை வந்து ஃபெலிக்ஸ் தான். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அதை எடிட் பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க. ரெண்டாவது, இவர் நீதிமன்றமும் போயிருக்கூடாது, முன்ஜாமீன் கோரி போயிருக்கக்கூடாதுன்றாங்க. என்னன்னா, நீங்கள் தான் அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர், அவருடைய பேட்டிக்கும் நீங்கள் தான் பொறுப்பாளர். அப்படிங்கும்போது போலீஸ் உங்களை வந்து விசாரணைக்கு அழைத்தால் நீங்கள் நேரடியாக போய் எந்த அடிப்படையில் நான் இதை வந்து பதிவு செஞ்சேன், இதனை வெளியிட்டுவதற்கான ஊடகத்திற்கு என்ன உரிமை இருக்குது, இதெல்லாம் விளக்கம் சொல்லிட்டு அதுக்கு பின்னால் வந்து காவல்துறை வந்து அவரை கைது செய்திருந்தா அதன் அடிப்படையில் தான் வந்து நீதிமன்றத்திற்கு போய் வந்து அவர் வழக்காடி வெளியே வந்திருக்கணும்.
அதை ஒளிபரப்பணும்.
இவரே வந்து முன்ஜாமீன் கோர்றதே கைதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தான். அப்போ இவருக்கு உள்ள வந்து மனசு வந்து உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு, நம்மளை கைது செஞ்சிருவாங்க அப்படின்னா. ஒரு ஊடகவியலாளருங்கிற அந்த அவர் நம்ம யூடியூபராக மட்டும் பார்க்க முடியாது ஃபெலிக்ஸ். அவர் அவருடைய தொடக்கம் வந்து ஊடகவியலாளராக இருந்ததுனால, ஜேர்னலிஸ்டாக இருந்ததுனால இவர் வந்து நேரடியாக போலீஸ் விசாரணையை எதிர்கொண்டு கைது ஆகியிருந்தால் இன்னைக்கு வந்து சென்னையில் இருக்க பத்திரிகையாளர்கள் மன்றங்கள் கூட இதுக்கு வந்து குரல் கொடுக்க முன் வந்திருப்பாங்க.
ஒரு ஜேர்னலிஸ்டாக தான் இருந்தார்.
ஆனால் இவர் வந்து சவுக்கு சங்கருடைய உள் நோக்கங்களுக்கு ஒரு வழிகள் தேடுற மாதிரி இவர் வந்து தன்னுடைய சேனலில் வந்து அவர் பேட்டியை எடுத்தது தப்பு அப்படிங்கிற மாதிரி பெருவாரியான
அதாவது யூடியூபர் சங்கரோட கைது பின்னணி வந்து தவறானது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கேற்ற மாதிரி ஆட்களை கொண்டு வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தார்.
ஆமாம் பேசிகிட்டு இருக்கிறத சொல்கிறாங்க. அதை தான் நான் அதுக்கு அதுக்கு தான் வரலான்னு பார்த்தேன். savukku shankar பாணியை தான் இவரும் கடைபிடிக்கிறார் அப்படிங்கிறது வந்து மற்ற யூடியூபர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் நிறைய யூடியூப்பில் நம்ம பிரபல ஊடகவியலாளர்கள்லாம் தொடர்ந்து நேர்காணல் வழங்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட பேசுனப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சவுக்கு சங்கரையும் ஃபெலிக்ஸையும் வந்து பிரித்து பார்க்க முடியாது, இருவரும் ஒருமித்த எண்ண ஓட்டத்தோடு தான் இயங்குறவங்க. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி அந்த சிறுமி மாணவி மர் மர்ம மரண விவகாரத்தில் சவுக்கு சங்கர் savukku shankar என்ன நோக்கத்தோட பேசினாரோ அதே கருத்தோட தான் இவரும் பேசினாரு, ஃபெலிக்ஸும் பேசினாரு.
மாறுபட்ட கருத்துக்கள்.
அதே மாதிரி அந்த பள்ளி தாளாளர்கள் ரவிக்குமார்னு நினைக்கிறேன், அவரை போய் பார்த்தது, அந்த மாணவியுடைய தாயாருக்கு எதிரான அந்த காதல் கதைகளை எல்லாம் எப்படி savukku shankar கட்டவிழ்த்து விட்டாரோ அதே மாதிரி ஃபெலிக்ஸும் வந்து அதை எல்லாமே வந்து அதாவது அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு ஆதரவாக நிறையா நபர்களை அழைத்து பேட்டி எடுத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஒரு அந்த சந்திப்பு, இவர் போய் அந்த பள்ளி நிர்வாகத்தை சந்தித்ததே ரகசியமான சந்திப்பு, அந்த சந்திப்பை ஏற்பாடு செஞ்சதே savukku shankar. ஆக இவங்க savukku shankar அவர் இரட்டை வேடம் என்றால்
அது இவர் மட்டும் இல்லை, பிரபல பத்திரிகையாளர்களும் அதில் ஈடுபட்டாங்கன்னு பல பேர் அதில் உடன்பட்டாங்க. அதற்கு வந்து நிறைய பேர் புரோக்கர் வேலையும் பார்த்தாங்க.
ஆமாம், அதாவது இந்த இடத்துல தான் நம்ம என்ன சொன்னோம், கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற மாதிரி தான். எல்லாருக்கும் எல்லா காலங்களும் வந்து வசந்த காலங்களாக இருக்காது. நீங்கள் வந்து நம்ம இன்னைக்கு ஒரு தப்பு செய்கிறோம், நம்ம தப்பிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்க முடியாது. அதனால் பல நாள் திருடன் ஒரு நாள் மா மாட்டுவான் மாதிரி இவர் வந்து savukku shankar அந்த முகமுடிய இவர் தனக்கும் பாதுகாப்பாக பயன்படுத்திக்கிட்டாரு நிறைய வழக்குகளில் நிறைய நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து அடுத்தது டெல்லிக்கு ஏன் போனார் அப்படின்னு கேட்கும்போது
அதுதான் கேட்கலாம் இருந்தேன். இவர் வந்து ஒவ்வொரு நாளும் தன்னோட பேட்டிகளை வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காரு, அதாவது ஆதரவான பேட்டி. ஆனால் போலீஸ் வந்து இவர் தேடுதுன்ற ஒரு தகவல் வந்தோன்னா டெல்லிக்கு இவர் எப்படி போனார், டெல்லியில் இவர் என்னென்ன வேலைகள் பார்த்தாரு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்களோட டெல்லி நண்பர்கள்ட்ட நீங்கள் பேசியிருப்பீங்கல்ல.
அதான் பேசினது என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து இவர் புகார் கொடுக்க போனார், இதேமாரி காவல்துறை அச்சுறுத்தல் என்னை கைது செய்து இது வந்து நான் வந்து யூடியூப்பில் என்ன ஒரு நடைமுறை இருக்கோ அதை தான் நான் பயன்படுத்தினேன் அப்படின்னு இவர் அதெல்லாம் அந்த கருத்துக்கள்லாம் சொல்லி ஒரு புகார் மாதிரி கொண்டு போய் மனுவாக கொடுக்க போயிருக்காரு. ஆனால் என்னன்னா, நம்ம பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து நம்ம கடந்த காலங்களில் சென்னையில் ஏகப்பட்ட நிகழ்வுகள்லாம் இருக்குது. அதாவது பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து எல்லா நேரங்கள்லையும் வந்து ஊடகவியலாளருடைய ஊடகவியலாளர்களுக்கு அநீதி இழைக்கப்படும் போதெல்லாம் நேரடியான விசாரணையை தொடங்கி குறுகிய காலத்தில் எந்த தீர்ப்பும் நமக்கு ஊடகவியலாளர்களுக்கு சாதகமாக பெற்றுத்தரல. நமக்கே அந்த அனுபவங்கள்லாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தபோது ஏற்கனவே கலைஞர் மேம்பால ஊழல் அந்த வழக்கில் வந்து கலைஞரை கைது செய்ததுக்கு பின்னால் செல்வி ஜெயலலிதா வந்து கலைஞரை கைது செய்தை கண்டித்து ஒரு மாபெரும் ஒரு பேரணியை, கண்டன பேரணியை திமுக நடத்தினாங்க. கிட்டத்தட்ட அது சைதாப்பேட்டையிலிருந்து கடற்கரையை நோக்கி வந்துக்கிட்டு இருந்தது. அந்த பேரணியில் பார்த்தீங்கன்னா நிறைய கலவரங்கள் வந்தது. அந்த கலவரங்களில் குறிவைத்து பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டாங்க. அது கொடூர தாக்குதல்கள் நடந்தது. அப்போ அதில் வந்து ரவுடிகள்லாம் இறக்கி விட்டாங்க அப்படின்னு வந்தவுடனே அது வந்து நாடு முழுவதும் சென்னைக்கு சென்னையில் இருக்க பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்ட போது நாடு முழுவதும் இருக்கிற ஊடகவியலாளர்கள்லாம்
அது பிரபல ஆங்கில சேனலோட கேமராமேனை வந்து ஒரு போலீஸ் வேனில் வச்சு அடித்து அவர் கதர்ன அந்த வீடியோ இன்னைக்கு வரைக்கும் அது இருக்குது.
இருக்கு. உடனே வந்து சென்னையில் நம்ம எல்லா ஊடகவியலாளர்களும் ஆமாம், நாடு முழுவதும் பிரச்சனை வந்த உடனே பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா நேரடியாக சென்னைக்கு வந்துச்சு.
அவர் இன்னமும் ஊடகத்தில் இருக்காரு.
சென்னையில் காயம்பட்ட அடிபட்ட பத்திரிகையாளர்களை சந்தித்து அவருடைய இதெல்லாம் வாங்கினாங்க, வாக்கு மூலமெல்லாம் வாங்கினாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து சிட்டியில் யார் கமிஷனராக இருந்தாங்களோ அதே மாதிரி தலைமைச் செயலாளர் டிஜிபி வரைக்கும்லாம் ஆமாம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு குறுகிய காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து நீதி கிடைக்கும், இதுக்கு வந்து இந்த உங்களை ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டதற்கு அந்த குற்ற குற்றத்தில் ஈடுபட்டவங்களுக்கு தண்டனை கிடைக்கும்லாம் சொல்லிட்டு போனாங்க.
எல்லாரையும் போய் பார்த்தாங்க.
கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆனதுக்கு பின்னவும் அதில் வந்து இது வரைக்கும் எந்தவித நடவடிக்கை எடுக்கலை. இதே மாதிரி எத்தனையோ வழக்குகளில் நம்ம வந்து உதாரணம் சொல்லலாம். பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாங்கிறது வந்து ஒரு பல்லில்லாத பாம்பு மாதிரி தான். ரெண்டாவது, இவர் ஃபெலிக்ஸுக்கு வந்து அவங்க போனது வந்து அவர் நம்ம இதே மாதிரி பிரஸ்
அவங்க காப்பாற்றுவாங்கன்னு இவர் நினைச்சதே முதல்ல தப்பு.
இல்லை இல்லை பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு போனால் இங்கே இருக்கிற காவல்துறையும் இங்கே இருக்க நிர்வாகமும் அரசு நிர்வாகமும் பயப்படணும்னு நினச்சிட்டு போயிருக்காரு. உடனே அவங்க வந்து பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு சென்னைக்கு வந்து இங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளை விசாரணை நடத்தி ஃபெலிக்ஸ்லாம் கைது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படின்னு ஆர்டர் போட்டாங்கன்னு அவர் நினச்சிட்டு போயிருக்காரு.
ஆர்டர் போட்டுருவாங்க.
அது நடக்கலை. அதே மாதிரி இவரை இவர் எப்போ வந்து நீதிமன்றம் வந்து இவருக்கு முன்ஜாமீன் வழங்கலை, இவரை வந்து குற்றவாளி நம்பர் ஒன் ஏ ஒன் இவர் தான் அப்படின்னு வந்து
ஏன்னா அப்போ நீதிமன்றம் சொன்ன கருத்து வந்து இன்றைக்கும் பல பத்திரிகையாளர் மத்தியில் வந்து அது அது எப்படி நெறியாளர் கேள்வியை வந்து நம்ம வழக்கில் சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த பொறுப்பு அவங்களுக்கும் இருக்கு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அதாவதுங்க, ஒரு நேர்காணல்ங்கிறத வந்து பேட்டி கொடுப்பவரை வந்து முதல்ல நீங்கள் தான் வந்து கேள்விகளை கேட்டு கேட்டு நீங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து நீங்கள் இல்லை நீ உங்களுடைய கேள்விகளுக்கு தானே பதில் அளி- அளிக்கிறாங்க.
உசு பேத்துறீங்க, டெம்ப்ட் பண்றீங்க,
அவங்களாம் நேரடியாக வந்து பேசுறது இல்லையே.
அந்த பதில் வரணும்னு தான் நீங்க எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், அந்த அந்த கேள்வியில் ஒருத்தர் பாதிக்கப்படுறார். அதாவது எல்லாருக்குமே தனி மனித சுதந்திரம் இருக்குங்க. அதே மாதிரி ஊடகத்துக்கும் அந்த இதெல்லாம் கட்டுப்பட வேண்டிய விஷயங்கள் தான். நீங்கள் எப்படியெல்லாம் உரிமைகள் எடுத்துக்கிறீங்களோ, அதாவது நம்மளுடைய எல்லைக்கு அடுத்து இன்னொரு மனிதர்களுடைய உரிமைகளை நீங்கள் எடுக்கும்போது அந்த உரிமையை பாதிக்கும் போது அவங்க கேட்பாங்கல்ல திரும்பி, எங்களுக்கு இந்த தனி மனித உரிமைகள் பாதிக்குதுங்கிறது. அதை வந்து ஃபெலிக்ஸ் வந்து அதில் வந்து அவர் வந்து ஒரு உன்னிப்பாக இல்லை, அதில் வந்து அவர் வந்து கொஞ்சம் என்ன நடந்துரும் பார்த்துருவோமே, அவர் முழுக்க முழுக்க savukku shankar வந்து போலீஸ் கை வைக்காது, அரசாங்கம் வந்து எந்தவித நடவடிக்கை எடுக்காது. ஏன்னா அரசாங்கம் வந்து savukku shankar வந்து கைது பண்ணாவோ அவர் மேலே வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தாவோ மற்ற அரசியல் கட்சிகள், குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு எதிரான அரசியல் கட்சிகள் வந்து அதை வந்து பொது வெளியில் ஒரு பெரிய பிரச்சாரமாக குற்றச்சாட்டாக வைப்பாங்க. அந்த பயத்தினாலேயே savukku shankar கைது பண்ண மாட்டாங்கன்னாங்க. ஆனால் எப்படி அவர் நீதித்துறை பெண்களை வந்து அசிங்கப்படுத்தினாரோ அவமானப்படுத்தினாரோ அப்போ எப்படி வந்து savukku shankarக்கு எதிர்ப்பு கிளம்பிச்சோ அதே மாதிரி இன்னைக்கு காவல்துறை பெண்களை தொட்ட உடனே வந்து இன்னைக்கு வந்து பல்வேறு தரப்புகள்ல இருந்து savukku shankarக்கு எதிராக புகார் மேலே புகார் போயிட்டே இருக்கு. இங்கே தப்பு பண்ணதை வந்து ஃபெலிக்ஸ் தான். அவர் ஊடகவியலாளர், அந்த ஊடக அறத்துக்கு அப்பாற்பட்டு தான் அவர் வந்து அந்த பேட்டியை ஏன் கட் பண்ண அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல.
அது எடிட் பண்ணி அதை விட்டிருந்தாலே இந்த பிரச்சனை நடந்திருக்காது, கைது சம்பவமே நடந்திருக்காது.
ஆமாம், எந்த பிரச்சனையுமே நடந்திருக்காது. அப்போ ஃபெலிக்ஸுடைய பழைய வரலாறும் போலீஸ் வந்து தோண்ட தேவை இருந்து இல்லாமல் போயிருக்கும். savukku shankarக்கும் இவ்வளவு பிரச்சனைகள் இன்னைக்கு இந்த தேதியில் வந்திருக்காது. அதனால எல்லா ஊடகவியலாளர்களும் ஏன் ஃபெலிக்ஸுக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுக்கல அப்படிங்கும்போது
அதுதான் அந்த கேள்விதான் முன்வைக்க. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னு இப்போ சங்கரை வந்து யூடியூபர் அது வந்து கணக்கில் சேர்த்துக்க முடியாது. அவர் வந்து ஒரு விசில் ப்ளோயர், அவர் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஆனால் ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து ஒரு கைதுன்னு வந்து அது நல்லதோ கெட்டதோ முன்னால் வந்து ஒரு அறிக்கை விடுவாங்க. ஒரு நீங்கள் வந்து பல்வேறு இதில் வந்து நிர்வாகியாக இருந்திருக்கீங்க, பல்வேறு இதில் இருந்திருக்கீங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அறிக்கைகள்
இந்த வாட்டி ஆதரவும் வரல, ஏன் எப்படி?
இல்லை. என்னன்னா இவங்க கருத்து சுதந்திரத்தை வந்து முழுக்க முழுக்க இவங்க வந்து தங்களுடைய சுயநலத்துக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு இல்லை. இல்லை, நீங்கள் தொடர்ந்து அவர் savukku shankar நாம என்ன சொல்ற, நீங்கள் யாருடைய ஆதரவு வேணா, நான் ஒருத்தனே அரசாங்கத்தை எதிர்த்துக்குவோம் அப்படின்ட்டார்.
சிங்கிள்
சிங்கிளாக நானே போராடி நான் இதை வந்து அரசாங்கத்தை வந்து என்னால் தண்ணி காட்ட முடியும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, savukku shankarுடைய பேட்டி ஒரு கைது நடவடிக்கைகள் தொடர்ந்துகிட்டு இருக்கும்போது ஃபெலிக்ஸ் என்ன பண்றாரு பாருங்க, அவர் நீதிமன்றத்துக்கும் போய் போய் முன்ஜாமீன் கேட்கிறாரு. அதே சமயம் savukku shankar மேல நடவடிக்கை எடுத்தது தவறுன்னு வந்து இவர் வந்து பேட்டிகள் நேர்காணல் நிறைய எடுக்கிறார். அப்ப என்ன நோக்கம்?
ம்
இவர் வந்து savukku shankar சரி செய்தது சரி அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு தவறு நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு கூட இவர் அதை நினைச்சு கூட பார்க்கல. அதை எடிட் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்கும், வந்திருக்கவே வந்திருக்காதுங்கிற அந்த எண்ணம் அவருக்கு இல்லை.
தான் பேசுனதும் தப்பு இல்லை, டெலிகாஸ்ட் பண்ணதும் தப்பு இல்லைன்ற மாதிரி தான் அவரோட ஒவ்வொரு நடவடிக்கையும் இருந்திருக்கு.
ஆமாம், திரும்ப திரும்ப நீங்கள் அதை வந்து நியாயப்படுத்துகிற மாதிரி இன்னும் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் அதை தூண்டி விடுற மாதிரி வந்து என்ன பண்ணுறாரு, அதாவது ஒரு நேர்காணலுக்கு நீங்கள் அழைக்கிறவங்களுடைய ஒரு பின்னணி தகுதி இருக்கணும். அவங்க வந்து இந்த ஜனநாயகத்திற்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்குறவங்களா, ஜனநாயக வழியில் நடக்கிறவங்களா, அவங்களுடைய வாழ்க்கை அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் பொது வாழ்க்கையாக இருந்தாலும் ஒரு ஒழுங்கு முறையோடு இருக்கிறவங்களா இருக்கணும். ஆனால் ஃபெலிக்ஸ் வந்து savukku shankar போனோட்டி savukku shankarக்கு ஆதரவாக நேர்காணலுக்கு கூட்டிகிட்டு வந்த நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னாலெல்லாம் குற்ற பின்னணி இருக்குது. ஸோ அப்போ என்னன்னா சவு savukku shankar மனநிலைக்கு ஃபெலிக்ஸும் வந்துட்டாரு, நம்ம வந்து வீடியோவில் எதுனாலும் பேசலாம் அரசாங்கத்துக்கு எதிராக, அது வந்து கருத்து சுதந்திரம்னு நம்ம குரல் கொடுத்து.
இப்போ ஃபெலிக்ஸை வந்து நீங்கள் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டா, இப்போ ஒரு சில பத்திரிகையாளர் வந்து முன்னால் வந்து வீடியோவில் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு தம்பி போட்டாப்புல இந்த மாதிரி இன்னொரு யூடியூபர் இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னு ஒரு தம்பி வந்து மொத்த பீர் பாட்டிலையும் நான் இதை எடுத்துக்கிறேன்னு அள்ளி போட்டுட்டு போயிட்டு அப்புறம் அவர் வேலையை விட்டு தூங்கி அப்புறம் குடும்ப சார்பாக வந்து எனக்கு குழந்தை இருக்க மன்னிப்பு கேட்டது.
ஆமாம் ஆமாம், மன்னிப்பேட்டது.
இவங்கெல்லாம் எப்படி ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக உடனே ஆயிடுறாங்க? நாலு புலனாய்வு பத்திரிகை ஒரு வார பத்திரிகை படிச்சுட்டா உடனே ஜேர்னலிஸ்ட்டு, நாலு கேள்வி கேட்டுட்டா ஃபீல்டில் இறங்கி வேலை செஞ்சது என்ன ஒரு ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கழுகார் இருக்குது, பல விஷயம் இன்சைட் ஸ்டோரின்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அதை அவங்க எப்படி அங்கேருந்து கலெக்ட் பண்ணுறாங்க? அந்த நியூஸை இப்போ வர்றவங்க கிட்டே கேட்டுட்டு நீ இதை இப்படி கேளு, நீ இதை இப்படி கேளு, இதை அவன் கேட்டானா அவன் டார்கெட், அவன் டார்கெட், அவனை அடித்தா அவன் நம்ம காசு கொடுப்பான், இவனை அடித்தா இவன் நம்ம கொடுப்பான், ரெண்டு பேரையும் மோத இந்த மாதிரி ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு இப்போ வரப்போகிற புது ரிப்போர்ட்டர்ஸையும் கெடுக்கிற மாதிரி வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல.
நீங்கள் இப்போ ஒரு சப்ஜெக்ட் வச்சு இன்னைக்கு வந்து கெஜ்ரிவால் வந்து உச்சநீதிமன்றம் விடுதலை பண்ணியிருக்கு, இது சரியா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறதே இல்லை. அதை வந்து இவங்க ஒரு சப்ஜெக்டாக எடுத்தெல்லாம் வாதம் பண்ணுறதில்ல. இவங்களுக்கு என்னன்னா அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம பேசணும், நம்ம பிரபலமாகணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி இல்லாமல் ஒரு சூழல் நிலவணும்னு சில இயக்கங்கள் இருக்குது. அந்த இயக்கத்துக்காக பாடுபடுறவங்க, உழைக்கிறவங்கன்னு ஒரு குரூப் இருக்குது. அவங்கெல்லாம் ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறவங்க. யாரையாவது பேசிக்கிட்டே இருக்கணும், நிர்வாகம் அரசு நிர்வாகம் சரியாக செயல்படலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகள் சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் அவங்களுக்கெல்லாம் ஒரு வியாதி மாதிரி இருக்குது. அந்த மாதிரி மக்களெல்லாம் இவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து பேச விட்டு அதை வந்து பார்வையாளர்களுடைய அந்த எண்ணிக்கையை அதிகப்படுத்தி பணம் சம்பாதிக்கிறது தான் நோக்கம். இவங்க இவங்களுக்கு வந்து பொது அமைதிக்கோ,
அதாவது பார்வையாளர்களோட மனசையும் கரெக்ட் பண்றது.
ஆமாம்மா, அதாவது பார்வையாளர்களை ஒரு மாதிரி தூண்டி விடுறது. பார்வையாளர்கள் வந்து நீங்கள் வந்து அவங்க வந்து பொதுமக்களோட கலந்து பயணிக்கிற பேருந்து பயணம் அல்லது ரயில் பயணங்கள்லாம், ஏப்பா அந்த டிவியில் பாருப்பா என்ன மாதிரி பேசியிருக்கான், இந்த யூடியூப்பில் பாருப்பா என்ன மாதிரி பேசியிருக்கான் ஆ அப்படிங்கிற மாதிரி
அடிச்சு பேசுறான், முதல்வரையே மிரட்டுறான், அவரு டிஜிபியை மிரட்டுறான், அவர் பண்ற வேலை எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறான், நீ பாத்தியா?
மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இது என்ன ஆகுதுன்னா பொது வெளியில் வந்து ஒரு மாதிரி அரசு நிர்வாகத்தின் மீதும் நம்மளுடைய நடைமுறைகள் மீதும் வந்து ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிற மாதிரி.
எதுவுமே செயல்படலை, அப்படியே முடங்கி கிடக்குங்கிற மாதிரி ஒரு சூழலை கொண்டு வந்து விட்டு இவங்க வந்து தங்களை வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிறாங்க. ஃபைனான்சியலாக வந்து இந்த மாதிரி சட்டவிரோத செயல்களை செயல்படுற ஈடுபடுறவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய பின்னு பின்பக்கம் நின்றுக்கிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சாதிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஃபெலிக்ஸு, savukku shankar இந்த போன்ற யூடியூபரும் வந்து பணம் சம்பாதிக்கிறத தான் நோக்கமாக வச்சு இவங்க தொடர்ந்து சட்டத்துக்கு எதிராகவும் நீதித்துறைக்கு எதிராகவும் அரசாங்க நிர்வாகத்தை நடைமுறைக்கு எதிராகவும் இவங்க பேசி தங்களை பிரபலப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய அளவில் குற்றச்சாட்டாக இருக்குது. ஃபெலிக்ஸுக்கு இன்னைக்கு கிடைக்காத ஆதரவு அவர் savukku shankarோட சேர்ந்தது தான்.
ஓகே, நீங்கள்
தீதும் நன்றும் பிறர்தரா வாராங்கிற மாதிரி எல்லா தீமைகளையும் ஃபெலிக்ஸ் வந்து அவரே இழுத்து போட்டுக்கிட்டதுனால வந்த வினை தான் இது.
இப்போ நம்ம இந்த பதிவு போடுறதுனால நம்ம இன்னொரு விஷயம் பர்சனலாகவே சொல்லிடுவோம் பார்வையாளர்கள் கேட்குற கேள்விக்கு. அதாவது சங்கர் வந்து தனிப்பட்ட விரோதமாக கிடையாது, யூடியூபர். நம்ம ஜேர்னலிஸ்ட் ஃபெலிக்ஸும் வந்து நம்ம நண்பர் தான். எல்லாருமே ஒரு வழியில போகும்போது நல்ல விஷயங்கள் எல்லாம் கருத்துக்கள் எல்லாம் எடுத்து வச்சாங்க. ஆனா சில முரண்பாடான கருத்துக்கள் இது கைது விவகாரம் வரும்பொழுது இதோட பின்னணியை எடுத்து சொல்ற வேலை எங்களுக்கு இருக்கு. இதுல வந்து வேலை அங்க பண்ணியா இங்க பண்ணியான்றதுல இன்னொன்னு இதுல வந்துட்டு இவர் ஜாஸ்தியா பேசுறாரு, இவர் கம்மியா பேசுறாரு, இவர் நெறியாளரா நான் நெறியாளரா, இங்க யாரும் நெறியாளர் கிடையாது. நீங்க நினைக்கிற கேள்வியை நாங்க இங்க விவாதமே வச்சு பண்றோம். இன்னொன்னு, நானும் ரிப்போர்ட்டரா இருபத்தஞ்சு வருஷம் இருந்திருக்கேன், இவர் சீனியர் ஜேர்னலிஸ்ட், இவரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்காரு. இந்த நெறியாளர் இந்த இந்த புதுசு புதுசா அந்த வார்த்தை சொல்லிக்கிறது எடிட்டோரியல் பாலிசின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஏதாவது ஒரு தவறு பண்ணா எடிட்டரை தான் தூக்கின்னு போய் கோர்ட்ல நிறுத்துவாங்க, அவர் தான் அங்க வந்து மன்னிப்பு கேட்டு வரணுங்க. இங்க வந்து யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஸோ எது வேணா பேசிக்கலாம். ஏன்னா வளர்ந்து வரும் பத்திரிகையாளர்கள் இதை கண்டிப்பா கவனிக்கணும்.
கவனிக்கணும்.
சொல்லுங்க நீங்க அதை.
அதான், அதாவது நாம் என்ன தவறு செய்கிறோம், ஊடக அறத்துக்கு அப்பாற்பட்டு செய்கிறதுல வந்து நிறையா இருக்குது. நம்ம வந்து வெறும் நீதித்துறை மட்டும் இல்லை, நீங்கள் சட்டப்பேரவையை சொல்லாத விஷயங்கள் அல்லது சட்ட பேரவைத் தலைவரை பற்றி நீங்கள் ஒரு தவறான ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அவர் வந்து சட்டசபைக்குள்ளே கூப்பிட்டு நீதிமன்றங்களை கூட போத்தவில்ல, அவருக்கு சபாநாயகரே வந்து உத்தரவு பிறப்பித்து வாரண்டெல்லாம் இஷ்யூ பண்ணி உங்களை கைது பண்ணுற அளவுக்கெல்லாம் ஊடகவியலாளர்களை கைது பண்ணுறதுக்கெல்லாம் அதிகாரம் இருக்குது. நீங்கள் சட்டசபையில் போய் நிற்கணும், நின்று நீங்கள் செஞ்சது தவறு அப்படின்னு மன்னிப்பு கேட்குற மாதிரிலாம் நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆங்கில ஊடகங்கள் ஒன்னா நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற பத்திரிகைகளில் இருந்த நிருபர்கள்லாம் வந்து அசம்பிளியில் போய் நின்று அவங்க வந்து நாங்கள் செஞ்சது தப்பு, தவறான செய்தியெல்லாம் மன்னிப்பு கேட்ட நிகழ்வுகள்லாம் இருக்குது. அதனால் ஊடகம்ங்கிறது அந்த எல்லைக்குள்ளே இருந்தால் அந்த ஊடக சுதந்திரம் ஊடகவியலாளர்களை காப்பாற்றும். இல்லை என்றால் நீதித்துறை, காவல்துறையினுடைய கைது நடவடிக்கை இவற்றையெல்லாம் சந்தித்து தான் நீதிமன்றம் மூலம்தான் நம்முடைய நமக்கு நம் பக்கம் இருக்கும் நியாயத்தை நிரூபித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஊடகம் அப்படி என்பது தவறு செய்கிற ஊடகவியலாளர்களை யூடியூபர்கள் யூடியூபர்கள் பக்கமெல்லாம் போடவே மாட்டாங்க ஊடக பத்திரிகையாளர்கள் மன்றங்கள். நான் ஊடகவியலாளர்களுடைய ஆதரவை தேடுகின்ற ஃபெலிக்ஸ் மாதிரி ஒரு சிலரை மட்டுமே நான் இங்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதனால் நீங்கள் வந்து சொல்லுகின்ற வார்த்தைக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அதனால் நீதித்துறை தருகின்ற தண்டனையை நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் நீங்கள் நீதிமன்றத்தில் வைக்கிற வாதங்களை பொறுத்து. அதனால் நீங்கள் வந்து சட்டத்திற்கு அப்பாற்பட்டு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இங்கு உயர்ந்தவர்கள் இல்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்காக பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.